Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் கமெண்ட்ஸில் போட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக அந்த கமெண்ட்ஸை படிச்சுட்டு அதற்கு அந் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதே ஒரு எபிசோடாக கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. சில பேர் எனக்கு வந்து இந்த ஃபேஸ்புக் மெசஞ்சரில் அனுப்புறீங்க, சில பேர் இந்த இன்ஸ்டாகிராம், சில பேர் என்கிட்ட பர்சனலாக என்னை பார்க்கும்போது ஒரு சொற்பொழிவுக்கு போகும்போது கேட்குறீங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல கேட்கும்போது அதையும் ஒரு எபிசோடாக கொடுக்கணும் அப்படின்றதுனால இந்த எபிசோடில் ஒரு ஏதோ ஒரு எபிசோடில் ஒரு பக்தர் கேட்டிருந்தாங்க, கந்த சஷ்டி கவசம் எப்படி படிக்கணும், படித்தால் என்ன பலன் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான எபிசோட் அப்படின்னு தோணினதுனால இன்னைக்கு நம்ம எபிசோட்ல இந்த கந்த சஷ்டி கவசம்னா என்ன, அந்த கவசத்தை நம்ம எப்படியெல்லாம் பாராயணம் பண்ண வேண்டும், பாராயணம் பண்ணினால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். கந்த சஷ்டி கவசம் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரோடைய மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தம். அதற்கு காரணம் என்ன? பொதுவாகவே நம்ம குழந்தையிலேருந்து இப்போ நம்ம எல்லாம் நாங்கெல்லாம் குழந்தைகளாக இருக்கும் பொழுது நம்மளுடைய வீட்டுல சதா சர்வ காலமும் இந்த கந்த சஷ்டி கவசம், சாயங்காலம் ஆனா கந்த சஷ்டி கவசம், விஷ்ணு சகஸ்ரநாமம் இதெல்லாம் கேட்டே வளர்ந்திருப்போம். இந்த கந்த சஷ்டி கவசம் தெரியாத மனிதர்களே இருக்க முடியாது. சில பேருக்கு கந்த சஷ்டி கவசம்னா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் அதை எப்படி பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாது, எதற்காக பாராயணம் பண்ணணும் அப்படிங்கிறதும் தெரியாது. முதல்ல இந்த கந்த சஷ்டி கவசத்தை பைஹார்ட் பண்ணி தான் சொல்லணுமா அப்படின்னா, நீங்க நிறைய ஸ்கிரிப்ட் இருக்கு, நீங்க ஆன்லைன்ல எடுத்துக்கலாம். எனக்கு இந்த கந்த சஷ்டி கவசமுமே ஒரு ஒரு எபிசோடாக ஒரு ஒரு ஸ்லோகம் எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆசை. ஒரு நாலு நாலு வரிகள் எடுத்து அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது ஒரு ஆசை. கண்டிப்பாக கூடிய விரைவில் நம்மளுடைய சாய் சங்கரா சேனல் அது நிச்சயமாக வரும். ஆனால் இந்த கந்த சஷ்டி கவசத்தை பார்க்காம நாங்க படிக்க தெரியும், சொல்ல தெரியும், பாடலாக தான் பாடுவோம், இல்லை சும்மா அது ஸ்லோகமாக படிக்கலாம் அப்படின்னா அது உங்களோட இஷ்டம். பார்த்து ஒரு ஆன்லைன்ல ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு அப்படின்னா முதல்ல நிறைய வேர்ஷன்ஸ் ஆஃப் கந்தசஷ்டி கவசம் இருக்கு, கரெக்டா அந்த லிரிக்ஸ் கரெக்டா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு அதை பார்த்து நீங்க படிக்க ஆரம்பிக்கலாம்.
கந்த சஷ்டி கவசம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அற்புதமான கவசம் எல்லாருக்கும் தெரியும். முருகப்பெருமானுடைய கவசம், அதாவது தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்றோமே, உண்மையாகவே அந்த தமிழுக்கு ஒரு எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு கவசம் அப்படின்னு சொல்லலாம் இந்த கந்த சஷ்டி கவசம். ஏன் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, குழந்தையிலேருந்து இருக்கும்போது அது செகண்ட் லாங்குவேஜ் நம்ம தமிழாக எடுத்தாலும் சரி, நம்மளோட ஹிந்தியாக எடுத்தாலும் சரி, அது ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு சான்ஸ்கிரிட் எடுப்போம், ஹிந்தி தமிழ் இந்த மாதிரி. ஆனா நம்மளுடைய பாட்டி, நம்மளுடைய மூதாதையர் எல்லாம் சொல்லுவாங்க, இந்த கந்த சஷ்டி கவசம் படித்தாலே தமிழ் உச்சரிப்பு சரியாக வரும். இந்த தமிழ் அந்த ழா அந்த மாதிரி சொல்றது ஒரு ஒரு இப்போ நீங்க கந்த சஷ்டி கவசம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். அந்த கவசத்திலேயே வரும் செககன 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 செகன முக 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 முகன ரர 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 ர ரி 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 ரி. அப்போ இது ஒரு ஒரு வாட்டி சொல்லும் பொழுது அந்த ஃப்ளூயண்டா நம்ம சொல்றோம். அப்போ சொல்லும் பொழுது என்ன ஆகுது, அந்த ப்ரனன்சியேஷன் அப்படிங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக அமையும், ரொம்ப அழகாக நம்ம சொல்லலாம். அப்போ இந்த கந்தசஷ்டி கவசம் படிக்க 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 அந்த உச்சரிப்பு குழந்தைகளுக்கு நிறைய பெற்றோர்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். என்னன்னா, பேச்சு சரியா வரலங்க, என் குழந்தைக்கு நாலு வயசு ஆயிடுத்து, ஆனா பேச்சு சரியா வரல, கந்த சஷ்டி கவசத்தை தினம் நீங்க கேட்க வைங்களேன், தானாக அந்த குழந்தை கந்த சஷ்டி கவசத்தை தூய தமிழ்ல அந்த குழந்தை பாடும். நிச்சயமாக அந்த கந்த சஷ்டி கவசத்துக்கே அவ்வளவு ஒரு மகத்துவம் உண்டு. இப்ப இந்த கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிறது எங்கேந்து ஆரம்பிச்சுது அப்படின்னா, நம்மளுக்கெல்லாம் தெரிந்த ஒரு கவசம் கந்த சஷ்டி கவசம். ஆனால் ஆறு படை வீட்டிற்கும் ஆறு கவசங்கள் இருக்கு. இது யார் எழுதினா அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த கந்தசஷ்டி கவசம்லயே வரும், பாலந்தேவராயர் அப்படின்றவர் தான் எழுதினார். அவருடைய பேரும் அந்த கவசத்துல வரும். இப்போ இந்த பாலந்தேவராயர் எழுதின ஒரு கவசம் தான் கந்தசஷ்டி கவசம். ஆனால் இந்த கவசம் வந்து திருச்செந்தூரை சார்ந்து எழுதின ஒரு கவசம். இந்த மாதிரி ஆறு படை வீட்டிற்கும் வெவ்வேறு கவசங்கள் உண்டு. திருச்செந்தூர் கந்தசஷ்டி கவசம், அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு படை வீட்டிற்கும் ஒரு ஒரு கவசம். ஆனா இது வந்து ரொம்ப பிரபல்யமான ஒரு கவசம். இப்போ கவசம் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கிலீஷ்ல சொல்லணும் அப்படின்னா ஒரு protection, it is a shield. எதற்காகங்க ஒரு ப்ரொடெக்ஷன்? ஒரு போருக்கு போற ஒருத்தர் வந்து ஒரு ஷீல்டு போட்டுக்கலாம், தன்னை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக, தன்னை பாதுகாக்கிறதுக்காக. இப்ப நம்மளுக்கு எதற்காக இந்த கந்த சஷ்டி கவசம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு பாதுகாப்பாக இருக்கும். என்ன பாதுகாப்பு? உடலுக்கு ஒரு பாதுகாப்பு கண்டிப்பா தேவை. எல்லா மனிதர்களும் வீட்டை விட்டு வெளியில போறோம், வீட்டுக்குள்ள இருக்கோம், என்ன வேணாலும் ஆகலாம். ஆனா அந்த உடலுக்கு பாதுகாப்பாக ஒரு கவசம் வேணும் அப்படின்னா கந்த சஷ்டி கவசம். அடுத்தது ஒரு பெண் குழந்தைய வெளியில அனுப்புறதுக்கு நிறைய பெற்றோர்கள் பயப்படுறோம், ஒரு ஆண் குழந்தைய வெளியில அனுப்புறதுக்கு பயப்படுறோம், பெண்கள் வெளியில போறதுக்கு பயப்படுறோம். இந்த மாதிரி நம்மளுக்கு உடலுக்கு ஒரு கவச்சமாக இருக்கக்கூடியது கந்த சஷ்டி கவசம். இது மட்டும் கிடையாதுங்க, மனசுக்கும் ஒரு கவச்சமாக இருக்கக்கூடியது கந்த சஷ்டி கவசம். இது நான் சொல்றத நீங்க கண்டிப்பா இன்னிலேருந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. என்ன அப்படின்னா, மனசுக்கு ஒரு கவச்சம் அப்படின்னு சொல்றேன்ல, என்னைக்காவது நீங்க ரொம்ப சோர்ந்து போய் மனக்கவலை, அவ்வளவு உளைச்சல், மனசுக்குள்ள அவ்வளவு துன்பங்கள், கஷ்டங்கள், துக்கங்கள் தாங்க முடியாம உங்களுக்கு இருந்தது அப்படின்னா அந்த சமயத்துல கந்த சஷ்டி கவசம் கேட்டு பாருங்க, சொல்லி பாருங்க. அந்த கஷ்டம் எங்க போகும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு கவசம் நம்மளோட திருச்செந்தூர் கந்த சஷ்டி கவசம். இப்போ இந்த கந்த சஷ்டி கவசம் அப்படிங்கிறது நம்ம எப்படி திருச்செந்தூர் கந்த சஷ்டி கவசம் சொல்றோம், அது எப்படி படிக்கணும் அப்படின்னா, எனக்கு சொல்ல தெரியாதுங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு இது கேட்க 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 ஒரு நாள் உங்களுக்கு அது பைஹார்ட் ஆயிடும். அது மனப்பாடமாய் நீங்க தானா சொல்லுவீங்க. ஆனா இனிஷியல் ஸ்டேஜஸ் இப்பதான் நீங்க சொல்ல ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்க முதல்ல சொல்ல வேண்டாம், ஒரு ஸ்கிரிப்ட் வச்சுக்கோங்க. நீங்க அந்த கந்த சஷ்டி கவசம் கேட்டாலே போதும், அவ்வளவு விசேஷம். முதல்ல இதை நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்றதுக்கு முன்னாடி இது படித்தால் என்ன பலன் அப்படின்னு சொல்றேன். கண்டிப்பா நீங்களே இதை படிக்க ஆரம்பிப்பீங்க. இதுக்கு பலன்கள் அப்படின்னு பார்த்தா ஏகப்பட்ட பலன்கள் இருக்கு. முதல்ல நான் சொன்ன மாதிரி குழந்தையிலேருந்து ஆரம்பிப்போமே. குழந்தைகளுக்கு ஒரு கவச்சமாக இருக்கணும். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறாங்க, ஒரு எக்ஸாம் எழுதுறாங்க, எந்த எல்லாத்துக்கும் ஒரு பாதுகாப்பு வேணும் இல்லையா? அந்த ஒரு பாதுகாப்பு இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா மனிதர்களை நம்பினா முடியவே முடியாது. ஆனா அந்த இறைவனை நம்பி கந்த சஷ்டி கவசம் தினோ குழந்தைகள் ஸ்கூலுக்கு ரெடி ஆறாங்க பாருங்களேன், அந்த சமயம் அதை போட்டு விட்டுடுங்க. இந்த காலத்துல எல்லாரோட வீட்லயும் லேப்டாப் இருக்கு, ப்ளூடூத் இருக்கு, ஸ்பீக்கர்ஸ் இருக்கு, எதுல வேணாலும் சரி ஒரு போன்ல நீங்க யூடியூப் ஆன் பண்ணி கந்த சஷ்டி கவசம் போட்டாலே போதும், குழந்தைகள் காதுல அது கேட்கட்டும். அந்த குழந்தைகளுக்கு ஒரு கவச்சமாக இருக்கும். அடுத்தது, குழந்தைங்க வந்து கொஞ்சம் டீனேஜுக்கு போகும் பொழுது அவங்க மனசுல ஏகப்பட்ட குழப்பங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அந்த குழப்பங்கள் வராம எந்த தவறான பாதையிலையும் போகாம இருக்க குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசம் உதவும். இதை நம்பி அந்த குழந்தைகளையும் கேட்க சொல்லுங்க. அதை தாண்டி அடுத்தது, இந்த திருமணம் கண்டிப்பாக ஒரு நல்ல வரன் அமையணும் அப்படின்னு முருகப்பெருமான வேண்டினா நடக்காததே கிடையாது. என்ன ஒரு பிரார்த்தனை எடுத்தாலும் சரி, பலன்கள் அப்படின்னு இதுக்கு மட்டும் ரிஃபைன் பண்ணவே முடியாது. ஆனா எல்லாரோட வாழ்க்கையிலயும் இது இருக்கு அப்படின்றதுனால இதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போ திருமணம் நல்ல வரன் அமையணும் அப்படின்னா இது எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது பின்னாடி சொல்றேன். இதுக்காக தனித்துவமான ஒரு மெத்தடே இருக்கு, அதை நான் உங்களுக்கு பின்னாடி இந்த எபிசோட் முடியும் போது நான் உங்களுக்கு சொல்றேன். அப்ப நல்ல வரன் கண்டிப்பாக அமையும். அடுத்தது குழந்தை பாக்கியம்.
கண்டிப்பாக அருமையான அறிவோட அற்புதமான ஆற்றலோட குழந்தை பாக்கியம், இந்த குழந்தை பிறக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சா இந்த கந்த சஷ்டி கவசம் உங்க கர்ப்ப காலத்துல தினம் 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 இதை பாராயணம் பண்ணுங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ இதை பாராயணம் பண்ணுங்க. முடியலையா காலையில ஒரு முறை, சாயங்காலம் ஒரு முறை கர்ப்பிணி பெண்கள் நிச்சயமாக கந்த சஷ்டி கவசத்தை கேட்டு பாராயணம் பண்ணணும். அடுத்தது, நிறைய பேருக்கு வயசாகி இந்த வியாதியில கஷ்டப்படுறாங்க. நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். வயசே ஆக வேண்டாங்க, முப்பது வயசு, நாற்பது வயசு, ஐம்பது வயசு, எவ்வளவு வயசுனாலும் இந்த வியாதியால கஷ்டப்படுறவங்களுக்கு கந்த சஷ்டி கவசம், அதான் கவசம்னு வந்தாச்சே, ஒரு பெரிய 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 அற்புதமான அரும் மருந்து. அதனால வியாதியால கஷ்டப்படுறவங்களாக இருந்தால் நம்பி இந்த கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணுங்க. இதுவும் எப்படி பாராயணம் பண்ணணும்ன்றது பின்னாடி உங்களுக்கு புரியும். இதற்கு அடுத்தது, நம்மளுடைய வாழ்க்கையில இந்த பில்லி, ஏவல், சூனியம், செய்வினை இதனால கஷ்டப்படுறவங்களாக இருந்தால் இந்த கந்த சஷ்டி கவசத்தோட உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு, அதுலேருந்து உங்களை வெளியில கொண்டு வரும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இந்த கந்த சஷ்டி கவசத்தோட மகத்துவமே புரியும். அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களாக இருந்தாலும் இந்த கந்த சஷ்டி கவசம் நிச்சயமாக உங்களுக்கு உதவும். இதை தாண்டி நான் கண்கூடா பார்த்து அனுபவித்த ஒரு விஷயம், வீட்டுக்குள்ள இந்த பாம்பு பூரான் எப்படி வருதுன்னே தெரியாதுங்க. நிறைய பேர் இது சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், நான் கண்கூடா பார்த்திருக்கேன். இந்த வீட்டை பாதுகாக்கணும் அப்படின்னா திருட்டு பயம், வீட்டுக்குள்ள திருடன் வரான், அந்த மாதிரி வீட்டுக்குள்ள கெட்ட மனிதர்கள் வராங்க, கெட்ட ஜந்துக்கள் வருது, இந்த மாதிரி என்னவாக இருந்தாலும் கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசம் படிங்க. வீட்டுக்குள்ள எந்த ஒரு விஷ ஜந்துக்கள் கண்டிப்பாக வராது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி இது நான் அனுபவித்த ஒரு விஷயம். அந்த கந்த சஷ்டி கவசம்க்கு அவ்வளவு ஒரு பவர் இருக்கு. உங்க வீட்டை அப்படியே பாதுகாக்கும், உங்களுடைய மொத்த குடும்பத்தையும் பாதுகாக்கும். இப்போ இந்த அற்புதமான மகத்துவம் வாய்ந்த ஒரு கவசத்தை எப்படி படிக்கணும் அப்படின்னா, முதல்ல நான் சொன்ன மாதிரி ஒரு நாள் ஒரு முறை மாலை எல்லா நாளும் சாயங்காலம் இந்த கந்த சஷ்டி கவசத்தை கேட்க ஆரம்பிங்க. உங்களுக்கு தெரியுமா, அது கூட மெதுவா சொல்ல ஆரம்பிங்க அந்த ஸ்கிரிப்டை பார்த்து. இப்போ இதை தாண்டி எங்களுக்கு தெரியும், ஆனா இது நாங்க தினம் தினம் படிக்கணும், இது எப்படி படிக்கலாம் அப்படின்னா காலையிலையும் மாலையிலையும் கண்டிப்பாக படிக்கணும் கந்த சஷ்டி கவசம். படிச்சீங்கன்னா over the period of time, நாள் கடந்து போக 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 உங்க வாழ்க்கையில நீங்களே பார்ப்பீங்க அந்த இம்ப்ரூவ்மெண்ட் எல்லா விஷயத்திலையும், மன ரீதியாக, உடல் ரீதியாக, உங்களுடைய பிஸ்னஸாக இருக்கட்டும், பயமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் அந்த இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி கர்ப்பிணி பெண்களாகட்டும், இல்ல உங்களுக்கு இந்த வியாதியால கஷ்டப்படுறவங்களாகட்டும், எங்களுக்கு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னா கந்த சஷ்டி கவசத்திலேயே ஒரு வரி வரும். என்னன்னா, ஒரு நாள் முப்பத்தாறொரு கொண்டு அப்படின்னு வரும். என்ன அப்படின்னா என்ன, ஒரு நாள் முப்பத்தி ஆறு முறை கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்தால் நடக்காத, அதாவது ஒரு பிரார்த்தனை நீங்க வச்சிருக்கீங்க, அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். இது நடக்கல அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அந்த கந்த சஷ்டி கவசம் ஒரு நாள் முப்பத்தி ஆறு முறை பாராயணம் பண்ணா அவ்வளவு விசேஷம். ஆனா கண்டிப்பாக நிறைய தடங்கள் வரும். அந்த தடங்கள் எல்லாம் தாண்டி நீங்க முப்பத்தி ஆறு முறை பாராயணம் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அந்த காரியம் எனக்கு நடக்கல முடியலன்னு சொல்லவே முடியாது. அதற்காக முப்பத்தி ஆறு முறை சும்மா அப்படியே படிக்கணும், இந்த கடனேன்னு படிக்கணும் அப்படின்னு முப்பத்தி ஆறு முறை அப்படின்றதுக்கு படிச்சுட்டு எனக்கு நடக்கல அப்படின்னு சொல்ல வேண்டாம். மனசார உடம்பால உள்ளத்தால முருகப்பெருமான் கிட்ட சரணாகதி அடைந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நியாயமான ஒரு கோரிக்கையை வைத்து, முருகப்பெருமானே இந்த கண்டிப்பா என்னோட கோரிக்கை நிறைவேற வேண்டும் அப்படின்னு மனசார நீங்க இந்த வேண்டுதலை சமர்ப்பித்து முப்பத்தி ஆறு முறை படிங்க, சத்தியமாக நிறைவேறும். அந்த கந்த சஷ்டி கவசத்துக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம். இது முடிச்சுட்டு, இந்த பாராயணம் முடிச்சுட்டு இப்போ நீங்க யோசிச்சு பாருங்களேன், கந்த சஷ்டி அப்படின்னு வருது. எதற்காக? ஆறாவது திதி தான் சஷ்டி திதி, எல்லாருக்குமே தெரியும். ஆறு படை வீட்டிற்கும் இந்த கந்தனுக்கு ஒரு கந்தன் பேரால் நம்ம எல்லாருக்கும் ஒரு கவசம் இருக்கிறதுனால் கந்த சஷ்டி கவசம் அப்படின்னு இருக்கு. இது தினம் தினம் சஷ்டி அன்னைக்கு மட்டும்தான் படிக்கணுமா அப்படின்னா கிடையாது. தினம் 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 இந்த கந்த சஷ்டி கவசத்தை தாராளமாக படிக்கலாம். அடுத்தது கந்த சஷ்டி கவசம் படிக்கிறோமா, என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்னா, சாதாரணமா நீங்க எப்பயும் போல வீட்டுல விளக்கேத்தி இந்த கந்த சஷ்டி கவசத்தை நீங்க பாராயணம் பண்ணலாம். எல்லார் வீட்லயும் காலையிலயும் மாலையிலயும் விளக்கேத்துறோம். சில பேர் அகண்ட தீபமாக முழுக்க அந்த விளக்கு எரிஞ்சுட்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்தாலும் சரி, நீங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் முருகப்பெருமானுக்கு பிடிச்சது எல்லாருக்கும் தெரியும் பஞ்சாமிர்தம். பஞ்சாமிர்தம் முடியும் அப்படின்னா தினம் முடியுமா, தாராளமா நீங்க வச்சுட்டு நெய்வேத்தியம் பண்ணி உங்க வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் அந்த பிரசாதமாக கொடுத்து, உங்க வீட்டுல உறவினர்கள் நண்பர்கள் யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கும் நீங்க பிரசாதமாக கொடுக்கலாம். இல்ல எனக்கு அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னா வெறும் ஒரு பழம் உங்க பால் சர்க்கரை போட்டு நெய்வேத்தியம் பண்ணா விசேஷம். தினம் ஆனா கந்த சஷ்டி கவசம் முடிச்சுட்டு ஒரு நெய்வேத்தியம் பண்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணிண்டே கந்த சஷ்டி கவசம் படிக்கலாமா அப்படின்னா படிக்க வேண்டாம். எந்த ஒரு இந்த தீட்டு காலத்திலையும் கடவுள்கிட்ட போய் நெருங்கி விளக்கேத்துறது அப்படிங்கிறது நீங்க பண்ணவே வேண்டாம். ஆனா எந்த ஒரு கட்டத்திலையும் கடவுளோட நாமா சொல்றதுக்கு ஒரு தடங்களே கிடையாது. அது இடமாகட்டும், நம்மளுக்கு உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனையாகட்டும், அதை நீங்க கவலைப்பட வேண்டாம். ஆனா கடவுளை தொட்டு விளக்கேற்றி, அந்த விளக்கை தொட்டு விளக்கேத்தி கடவுளைக்கு அர்ச்சனை பண்ணி அந்த மாதவிடாய் காலத்துல மட்டும் அதை நீங்க தவிர்க்கலாம். இந்த kandhasasti kavasam நான் சொன்ன மாதிரி தொடர்ந்து பாராயணம் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த kandhasasti kavasamத்துல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அதற்கான பதிலை நான் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.